வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, ஒன்றல்ல ரெண்டல்ல, முத்தான மூன்று கிரக சேர்க்கைகள் ஒரே நாள்ல வருது. இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை, நம்ம ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட நம்ம இருக்கிறத சாப்பிட்டுட்டு கௌரவமா வாழ்ந்துடலாம். ஆனா நம்மளோட கஷ்டத்தையும் வேதனையும் நம்ம தன்மானத்தையும் நம்ம சுய மரியாதையும் கெடுக்கக்கூடியதே பண வரவுல இருக்கிற சிக்கல், கடன் தீராம இருக்கிறது, நம்ம பணத்தை இன்னொருத்தன் வாங்கிட்டு நம்மளை அலைய விடுறது, நம்ம வாங்கினவங்க நம்மளை நெருக்கடி கொடுப்பாங்க, ஆனா நம்ம கிட்ட வாங்கினவன் ஜாலியா இருப்பாங்க. அந்த மாதிரி பண சிக்கலும் சரி, தீராத கடனும் தீருவதற்கு ஒரே நாள்ல மூன்று அருமையான யோகங்கள் வருது. அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான வழிபாடும் பிரார்த்தனையும் பரிகாரமும் நூறு சதவிகித வெற்றியை தரும். எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு ஓஞ்சு போயிருந்தா கூட இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை கடவுள் நம்மளோட கடனையும் நம்ம பண வரவில் இருந்த சிக்கலையும் தடையையும் வேதனையும் நீக்கிறதுக்காக காமிக்கிறார். எத்தனையோ வீடியோக்கள் யூடியூப்ல பல விதமா வருது. சினிமா சார்ந்து, அரசியல் சார்ந்து, கலை சார்ந்து, அல்லது பல்வேறு விஷயங்கள்ல வருது. ஆனா இந்த வீடியோவை நீங்க ஏன் பார்க்கணும்? இப்ப கடவுள் உங்களோட கடனையும் உங்களோட பண சிக்கலையும் பண வரவில் இருந்த பிரச்சனையையும் சரி செய்யணும், உங்களுக்கு ஏற்பட்ட பண மோசடியிலிருந்து நீங்க வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துட்டார். அதற்கான கதவை கடவுள் திறந்து வச்சுட்டார்னு அர்த்தம். நம்ம எத்தனையோ வழிபாடு செஞ்சோம், பிரார்த்தனை செஞ்சோம், தான தர்மங்கள் செஞ்சோம், எத்தனையோ புண்ணிய காரியங்கள் செஞ்சோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எத்தனையோ பேர் பல பேருக்கு உதவிகரமா இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உதவியெல்லாம் கடவுள் பார்க்கலையா? அந்த உதவிக்கெல்லாம் எனக்கு எந்த பலனும் இல்லையா? அப்ப தர்மம் தலை காக்கும்னு சொன்னாங்களே, அதெல்லாம் நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் விரக்தியில கூட இருப்பீங்க. உங்களோட தர்மமும் உங்களோட புண்ணியமும் நீங்கள் செய்த தான தர்மங்களும் உங்களை காக்கும் நேரம் வந்துவிட்டது. அதற்கான வாய்ப்பை கடவுள் கொடுத்துட்டார். அதனாலதான் ஒரே நாள்ல மூன்று விதமான யோகங்கள் வருது. இது அறுபத்தி எட்டு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். எத்தனையோ யோகம் எத்தனையோ வீடியோல பார்த்தோம், எத்தனையோ ஜோதிடர்கள் சொன்னதை பார்த்தோம் குருஜி, ஆனா எதுவுமே எங்களுக்கு வேலை செய்யலமோ? அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையும் ஒவ்வொரு பிரதோஷமா இருக்கலாம், சங்கடகரா சதுர்த்தியா இருக்கலாம், சஷ்டியா இருக்கலாம், கிருத்திகையா இருக்கலாம், அமாவாசையா இருக்கலாம், அல்லது முழு நிலவு நாளான Pournami யாக இருக்கலாம். நம்ம எல்லோருமே பல ஆலயங்களுக்கு போறோம். ஆலயத்துக்கு மக்கள் போற எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கோ தவிர குறையல. எதனால? பல நபர்களுக்கு அந்த விஷயங்கள் நடந்திருக்கு, அவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைச்சிருக்கு. எப்பவுமே நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய சிக்கலையும் பிரச்சனையும் நாலு பேர்ட்ட சொல்லுவாங்க. பணம் வரல, தொழில் வளரல, வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, வேலை இல்லை, பதவி இல்லை, சம்பளம் இல்லை, இப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சு, ஒரு அற்புதம் நடந்துருச்சு, வாழ்க்கையில மாற்றம் நடந்துருச்சு, நம்ம இப்ப நல்லா இருக்கோம்னா வெளியில சொல்றது இல்லை. ஆனா இந்த மாதிரி பல அரிய கிரக சேர்க்கைகள் பலரோட வாழ்க்கையில மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கு.
கடந்த சில காலங்களுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கையில நான் சொன்ன பரிகாரம் செஞ்சு பல பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு, கவலை குறைஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு பண வரவுல இருந்த சிக்கல் நீங்கிருக்கு, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைச்ச பல ஆயிரம் நபர்களை பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோ வழியாக எந்த ராசிக்கு இந்த பலன், என்னைக்கு இந்த மூன்று அரிய கிரக சேர்க்கை நடக்குது, அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும், அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன் பெற முடியும். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து கடன்ல இருக்காங்க, பண சிக்கல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க Twitter, Instagram, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணியும் அவர்கள் வாழ்க்கையிலையும் நீங்க ஒளியேற்ற முடியும். மிதுன ராசிக்கு தான் இந்த அற்புத கிரக சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். முத்தான மூன்று யோகங்கள் மிதுன ராசியின் வாழ்க்கையில் கடனையும் பண சிக்கலையும் எப்படி சரி செய்ய போகுது, அதற்கு மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்க மிருகசிரீச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில், திருவாதிரை நட்சத்திரத்தில் எதில் பிறந்திருந்தாலும் நான் சொல்லக்கூடிய வழிபாடு பொதுவானது. உங்களோட ராசிக்குள்ளதான் இப்பொழுது குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவானோடு சந்திரனும் வந்து இணைவு பெறும் அந்த நாள் தான் இந்த அதி உன்னதமான நாள். குருவும் சந்திரனும் புனர்பூச நட்சத்திரத்தில் இணைவு பெறும் பொழுது ஏற்படக்கூடிய யோகத்திற்கு பெயர் குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனும் இணைவு பெறும் பொழுது ஏற்படக்கூடிய யோகத்திற்கு பெயர் கஜகேசரி யோகம். அப்ப கஜகேசரி யோகமும் குரு சந்திர யோகமும் நிகழ்கிறது. அதே நாள்ல குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கான குலதெய்வ ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்கள் குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை, அதாவது ஐந்தாம் இடத்தை துலாம் ராசியை பார்க்கிறார். அங்கே செவ்வாய் பகவான் விசாக நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் ஒன்று புனர்பூசம், இன்னொன்னு விசாகம், இன்னொன்னு பூரட்டாதி. அதுல குரு வந்து இப்பொழுது புனர்பூச நட்சத்திரமான தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவின் இன்னொன்னு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தையும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் செவ்வாயையும் பார்க்கிறார். குருவும் செவ்வாயும் எப்பொழுதெல்லாம் தொடர்பு பெறுகிறதோ அதற்கு பெயர் குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் என்பது பல்வேறு யோகத்தை தனிப்பட்ட முறையில் நிகழ்த்தும் பொழுதே தரும். இப்பொழுது குருவும் செவ்வாயும் பார்வை பெறுகிறார்கள். செவ்வாய் குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறது. குருவின் நட்சத்திரத்திற்கும் குருவின் பார்வை இருக்கு. குரு அமர்ந்திருப்பதும் குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில். அப்ப குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், கஜகேசரி யோகம், இந்த மூன்று யோகங்களும் நடக்குது. இது என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி தொடங்கும் அந்த நாள்ல தான் இந்த மூன்று அரிய யோகங்கள் வருது. அறுபத்தி எட்டு வருடத்திற்கு பிறகு இந்த உன்னதமான யோகம் உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த சிக்கலை சரி செய்யும், கடனை தீர்க்கும். எப்படி அப்படின்னா, குருதான் பணத்தையும் பண மூட்டையையும் பண குவியலையும் குறிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு இந்த யோகத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பண வரவு சார்ந்த சிக்கல், பிரச்சனை, வேதனை, அவமானம் நீங்கும். கடனை கட்ட முடியலைங்க, நான் வந்து கடன் கட்டுறதுக்கு என்கிட்ட இப்ப பொருளாதார வசதி இல்லை, தொழில் வியாபாரத்துல முடக்கம், வேலை இல்லாம இருக்கேன், எந்த விதத்திலையுமே என்னோட கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு, பணம் வரத்துக்கான எல்லா வழியும் சாத்திருக்கு, நான் இப்ப எப்படி கடனை கட்டுவேன்னு தெரியல, நான் வந்து பெரிய மன உளைச்சல் இருக்கேன், கடன் இல்லாத வாழ்க்கை மட்டும் அமைஞ்சிட்டா போதும், நான் கண்ணீர் சிந்தாத நாளே இல்லை, நான் வேதனையின் உச்சத்துல இருக்கேன், வேதனையின் விளிம்புல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேரை நான் மிதுன ராசியில மிதுன லக்னத்துல பார்த்திருக்கோம். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாள் உங்கள் வேதனையையும் உங்கள் கஷ்டத்தையும் உங்கள் பண வரவில் இருந்த சிக்கல் தடையையும் உங்கள் கடனையும் நீக்கும், நீக்குவதற்கான வழியையும் காண்பிக்கும், நீக்குவதற்கான நிதி ஆதாரம்னு சொல்லக்கூடிய பினான்சியல் சோர்ஸ், இன்கம் சோர்ஸையும் ஏற்படுத்தி தரும் ஒரு உன்னதமான கிரக சேர்க்கை. தேய்பிறை அஷ்டமி என்பதே நம்மளுடைய நியாயத்தை, நம்மளோட குறைகளை, வேதனையை கடவுளிடம் முறையிடுவதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமியில் மூன்று முத்தான யோகங்கள் வரும் அந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடு முழுமையான பலனை நமக்கு உடனடியாக ஏற்படுத்தி தரும். நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ, அல்லது நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கலாம் எம்எல்எம்ல, பிரைவேட் பினான்ஸ்ல, அல்லது சீட்டு போட்டு பணம் வராம கூட இருக்கலாம். இல்ல நீங்க வந்து ஏதாவது உங்களுக்கு தெரியாத ஒரு நிறுவனத்துல, அங்கீகரிக்கப்படாத ஒரு நிறுவனத்துல பணம் போட்டீங்க, இப்ப அந்த நிறுவனத்துல பணம் திருப்பி தரல, அல்லது அந்த நிறுவனமே இல்லை அப்படின்னா அந்த மாதிரியான சிக்கல்கள், ஏமாற்றங்கள். சில பேர் நம்ம கூட நல்லா பழகி காசு வாங்கியிருப்பாங்க, அல்லது நம்ம கிட்ட இருந்த பத்திரத்தை வாங்கி அல்லது அடமானம் வச்சிருப்பாங்க, அல்லது நம்ம கிட்ட இருக்கிற நகையை வாங்கி வச்சிருப்பாங்க, அல்லது இன்னும் கிளவரா சில பேர் நம்ம நகையை வச்சு நீங்க பணம் கொடுங்க, இவ்வளவு வட்டி கிடைக்கும், உனக்கு இவ்வளவு கிடைச்சதுன்னு பொய்யான வாக்குறுதிகள் அல்லது கவர்ச்சிகரமான வாக்குறுதியை கொடுத்து கூட நம்ம சொத்தையோ நம்மளோட பணத்தையோ பொருளையோ அபகரிச்சிருக்கலாம், ஏமாத்தி இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நியாயம் கேட்கறதுக்கும், இது எல்லா விதமான மோசடிகளிலும் சிக்கல்களிலும் இருந்து நீங்க வெளியில் வருவதற்கும், உங்களோட நிலத்தை இழந்திருந்தாலோ நிலத்தை யாராவது அபகரித்திருந்தாலோ அதை பெறுவதற்கும் இந்த நாள் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். நிலத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்னு குரு, இன்னொன்னு செவ்வாய். அப்ப குருவும் செவ்வாயும் இணைந்து ஏற்படுத்தும் இந்த குரு மங்கள யோகம் உங்களோட நிலம் சார்ந்த, உங்களோட இடம் சார்ந்த சிக்கல்கள், உங்களோட வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த சிக்கல்கள் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு உங்களுக்கு நிவர்த்தியை தரும். நூறு சதவிகித தடையை விலக்கி வைக்கும். செல்வத்தை குறிக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா சாட்சாத் மகாலட்சுமி தாயே தான். அப்ப மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது பண வரவில் இருந்த சிக்கல் எந்த ராசியா இருந்தாலும் அவர்களுக்கு நிவர்த்தியாகும். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் உங்கள் யோகத்தை ஆக்டிவேட் செய்யும் இடத்திற்கு அதிபதியாகவும் உங்களோட புண்ணியங்களையும் தர்மங்களையும் தானங்களையும் ஆக்டிவேட் செய்யக்கூடிய கடவுளாக இருப்பவர் உங்களோட ராசியின்படியும் தாய் மகாலட்சுமியே. அப்ப எந்த பண சிக்கலும், எந்த நில மோசடி, எந்த இட மோசடியாக இருந்தாலும் பண வரவில் இருந்த தடையை நீக்குவதற்கும் பண வரவை தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்கவும் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வை பெறுவதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மகாலட்சுமியின் ஆலயத்தில் இருக்கணும். அப்ப இந்த குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், இந்த கஜகேசரி யோகமும் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளான அக்டோபர் பதிமூணாம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்றாலே சந்திரன் வலிமையாக இருக்கக்கூடிய நாள். குருவோடு இணைவு பெறுகிறார், குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப நாம் செய்யும் வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். சந்திரன் என்றாலே பெண். அப்ப பெண் தெய்வ வழிபாடு அன்னைக்கு பலனை தரும். அப்ப மகாலட்சுமி என்பவர் பெண் தெய்வமாக இருப்பதால் நீங்கள் செய்யும் வழிபாடு அன்னைக்கு முழுமையான பலனை உடனடியாக, உறுதியாக, நிரந்தரமாக தரும். அப்ப அக்டோபர் பதிமூணாம் தேதி என்ன செய்யணும்? நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல நீங்க தேங்காய் தீபம் போடணும். உங்களுக்கு கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆறு தேங்காய் உடைத்து அந்த பனிரெண்டு மூடியில் நெய் விட்டு அந்த தேங்காயை ஒரு பச்சரிசியில பரப்பி அந்த பச்சரிசி மீது வைத்து தீபம் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதே நேரத்துல நீங்க பண மோசடியில, பண சிக்கல்ல, நிலம் சார்ந்து பொருள் சார்ந்த சிக்கல், மோசடி அல்லது ஏதாவது ஒரு ஏமாற்றத்துல இருக்கீங்க அல்லது ஏதாவது ஒரு ஸ்கேம்ல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே எட்டு தேங்காய் உடைத்து அதுல பதினாறு மூடியில வந்து நெய் விட்டு தீபம் போட்டு வழிபாடு செய்யணும். அப்ப ஒண்ணு கடன் தீரணும்னா ஆறு தேங்காய். நீங்க ஒருவேளை பண சிக்கல், பண மோசடி, பொருளாதாரம், நிலம் அல்லது தோட்டம் துறவு இது போல ஏதாவது சிக்கல் இருக்கு, உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்க அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல இழுத்தடிக்கிறாங்க அல்லது உங்களை வேணும்னே அலைய விடுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் எட்டு தேங்காய் உடைத்து தீபம் போடணும். இந்த நாள்ல எங்க ஊர்ல இருக்கிற மகாலட்சுமி ஆலயத்துல ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்காது. அல்லது சிறிய ஆலயம் காலையில மட்டும்தான் திறந்திருக்கும்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். இப்ப அன்னைக்கு அந்த ஆலயத்துல வந்து நீங்க ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். அந்த நாள்ல அந்த ஆலயத்துல கடன் தீர்வதற்கும் நம்மளுடைய பண கஷ்டம் தீர்வதற்கும் பண சிக்கல் விலகுவதற்கும் ஒரு சிறப்பு யாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த யாகத்தில் கலந்து கொண்டு நீங்கள் தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷணம்னு சொல்லக்கூடிய இரண்டு எந்திரங்களும் அதோடு சகல காரிய சித்தி எந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று எந்திரத்தையும் ஒரே எந்திரமாக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு அந்த ஹோமத்திலும் வைத்து அஷ்டலட்சுமியின் பாதத்திலும் வைத்து பூஜிக்கப்பட்டு நீங்க அந்த எந்திரத்தையும் பெற்று செல்லலாம். இந்த தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷணம் என்ன கவருதல். அப்ப செல்வத்தை கவருவது, பணத்தை கவருவது, பண வரவை அதிகரிப்பது, பண வரவில் ஒரு பெரிய தடை இருக்குன்னா அதை நீக்குவது, இதற்கெல்லாம் தன ஆகர்ஷண எந்திரம் ரொம்ப பெரிய அளவில் வேலை செய்யும். அதே மாதிரி ஜன ஆகர்ஷணம்ங்கிறது என்ன, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல நிறைய வாடிக்கையாளர் வரணும். பெருசா வியாபாரம் நடக்கல, தொழில் மந்தமா இருக்கு, வேலையாட்கள் பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல அழகா பண்ணிட்டு இருந்த தொழில் தேய்வடைஞ்சுக்கிட்டே வந்து இப்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஜன ஆகர்ஷண எந்திரம் பெரிய அளவில் வெற்றியை தரும். அடுத்தது சகல காரிய சித்தி எந்திரம் அப்படின்னா, சகலம் என்றால் அனைத்தும், காரியம்னா நம்ம எந்த விதமான வேலைகள் செஞ்சாலும் சரி, நம்ம தின வேலைகளா இருக்கலாம், புதிய வேலைகளா இருக்கலாம், புதிய முயற்சிகளா இருக்கலாம், தடைகளை நீக்குவதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே காரியம்ங்கிறதுல வரும். அப்ப அனைத்து காரியங்களும் சித்தி அப்படின்னா நிறைவேறுது. அப்ப அனைத்து காரியங்களும் அனைத்து முயற்சிகளும் நிறைவேறுவதற்கு சகல காரிய சித்தி எந்திரம் பெரிய அளவில் நமக்கு உதவிகரமாக இருக்கும். செல்வத்தின் அதிபதினாலே மகாலட்சுமி. அப்ப அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியான மகாலட்சுமி அஷ்டலட்சுமியாக காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். இங்கே கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகம் ஒரே விக்கிரகத்துல காட்சி தர்றதுதான் இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய சிறப்பு. அதனாலதான் இந்த ஆலயத்திற்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இன்னொரு சிறப்பு இந்த ஆலயத்துக்கு பக்தர்களால் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக போற்றப்படக்கூடிய ஒரு அற்புதமான அதி உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் அக்டோபர் பதிமூணாம் தேதி மதியம் ஒரு மணிக்குள்ள இரண்டு மணிக்குள்ள தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்கும், நீங்க இந்த யாகத்தில் கலந்து கொண்டு இந்த தன ஆகர்ஷண ஜன ஆகர்ஷண சகல காரிய சித்தி எந்திரத்தை பெறுவதற்கும் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கும் இந்த எந்திரத்தை மட்டும் நேரில் வந்து பெறுவதற்கும் அல்லது கொரியர் மூலமாக பெறுவதற்கும் ஆலயத்துக்கு வரக்கூடிய லொகேஷனை தெரிந்து கொள்வதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு மூன்று விதமான வழி உண்டு. ஒன்னு, ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த எந்திரத்தை பெறலாம், அல்லது அன்னைக்கு வந்து நேரில் இந்த எந்திரத்தை மட்டும் பெற்று செல்லலாம், அல்லது கொரியர் மூலமாக உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் அனுப்பி அர்ச்சனை செய்தும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது என்னால முடியலீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு வந்து இந்த ஆறு தேங்காயோ அல்லது எட்டு தேங்காயோ உங்களோட தேவை என்ன, உங்களோட பிரச்சனை என்னங்கிறத சொல்லி அதற்கான தேங்காய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்காகவும் இந்த ஹோமத்தை முன்னின்று நடத்தி வைப்பதற்காகவும் நானே ஆலயத்துக்கு நேரில் வருகிறேன். அன்னைக்கு எந்திரங்கள் என் கையாலேயே வழங்கப்படும். நம்ம எல்லோருமே சேர்ந்து நம்மளுடைய கஷ்டமும் கடனும் நோயில்லாத வாழ்க்கையும் எந்த விதமான பண சிக்கலிலும் நமக்கு அவமானம் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்தெல்லாம் நமக்கு நிவர்த்தி கிடைப்பதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது சக்தி அதிகம். அப்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த ஹோமத்தில் அமர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்து எல்லோரோட வாழ்க்கையிலும் சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறைவில்லாமல் பெற்று நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அஷ்டலட்சுமியும் நவகிரகத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து கள்ளக்குறிச்சி வழியாக வரும் பொழுது கள்ளக்குறிச்சியிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. நாம் எல்லோரும் அன்றைய தினத்தில் ஆலயத்தில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.